விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு பிறகு அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. கோவிலை சுற்றிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் அருகே உள்ள மேல்பாதி கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமையான தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு சமுதாய மக்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதலாக மாறியது. இதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டதால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் தேதி தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலை வருவாய்த்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பூட்டி சீல் வைக்கப்பட்ட தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும் என மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரணை நடத்திய சென்னை உயர்நீதிமன்றம் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து பொதுமக்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்காமல் ஒரு கால பூஜை மட்டும் நடத்த வேண்டும் என உத்தரவிட்டதை தொடர்ந்து கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மேல்பாதி தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வைக்கப்பட்டிருந்த சீலை வருவாய்த்துறை அதிகாரிகள் அகற்றினர். இதையடுத்து கோவில் நடை திறக்கப்பட்டு கோவிலுக்குள் பக்தர்கள் யாரையும் அனுமதிக்காமல் ஒரு கால பூஜை மட்டும் இதுநாள் வரை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த இரு சமுதாய மக்களுக்கும் அனுமதி அளித்து அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் இரு சமுதாய மக்களையும் அழைத்து சென்று வழிபாடு நடத்துவதற்கான நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று காலை தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு தர்மராஜா திரௌபதி அம்மன் நடை திறக்கப்பட்டு பொதுமக்கள் உள்ளே சென்று வழிபாடு நடத்த தயார் நிலையில் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை ஆறு மணி முதல் கோவிலுக்குள் சென்று பொதுமக்கள் வழிபாடு நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. இதன் காரணமாக கோவிலை சுற்றிலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கோவில் திறக்கப்பட்டதாகவும் கோவிலுக்குள் சென்று யார் வேண்டுமானாலும் வழிபாடு நடத்தலாம் என்றும் வருவாய்த்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை வழிபாடு நடத்த பொதுமக்கள் யாரும் கோவிலுக்கு வரவில்லை. இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு பிறகு வழிபாட்டிற்காக திறக்கப்படும் கோவில் நல்ல நாள் பார்த்து திறக்காமல் ஏனோ தானோ என்று இன்று திடீரென வழிபாட்டிற்கு கோவில் திறக்கப்படுவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தன்னிச்சையாக முடிவு செய்துள்ளதாக கூறி ஊர்தரப்பு பொதுமக்கள் இன்று வழிபாடு நடத்த வரவில்லை என்றும் வெள்ளிக்கிழமையான நாளைய தினம் கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த உள்ளதாகவும் ஊர்தரப்பு மக்கள் அறிவித்துள்ளனர். அதே சமயம் மேல்பாதி கிராமத்தில் உள்ள பட்டியலினத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக வந்து வழிபாடு நடத்த கோவிலுக்குள் சென்று திரௌபதி அம்மனை தரிசனம் செய்தனர்.
நூறு ஆண்டு பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள் முதல் முறையாக பட்டியலின மக்கள் இன்று சென்று வழிபாடு நடத்தியுள்ளனர். முதல் முறையாக கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்தியதன் மூலம் பட்டியலின மக்களிடையே மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு பிறகு கோவிலுக்குள் சென்று வழிபாடு நடத்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் வகையில் மேல்பாதி கிராமத்திற்குள் செல்லும் அனைத்து நுழைவு வாயில்களிலும் தடுப்புகளை அமைத்து வெளியாட்கள் கிராமத்திற்குள் நுழைய விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தப்பட்டு வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் மேல்பாதி ஸ்ரீ தர்மராஜ திரௌபதி அம்மன் கோயில். இரு சமூகத்துக்கு இருந்த பிரச்சனை ல கோயில் வந்து சீல் வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இரு தரப்பும் வந்து வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கில் தீர்ப்பாகி கோயிலை வந்து திறக்க சொல்லியிருக்காங்க. அதன்படி இன்று கோயிலை திறப்பு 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 விழா பண்ணியிருக்காங்க சார்.
நாங்கள் பிறந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு போனதில்லை சார்.
என்ன ஊருன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
மேல்பாதி ஏழுமலை கோ கோர்ட்டின் உத்தரவின்படி எஸ்ஆர்என்சி மூலியமாக கோயில் திறந்தாங்க. இப்போ கோயிலுக்கு போய்ட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம், ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.